அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு பாசிப்பயிரை வச்சு தான் நல்ல மொறுமொறுப்பான முறுக்கு செய்ய போகிறேன். இந்த முறுக்கு வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். ஈவினிங் ஸ்நேக்காகவும் சாப்பிடலாம், இல்லை நீங்கள் பண்டிகை காலங்களுக்கும் செய்து சாப்பிடலாம். வர்ற தீபாவளிக்கு செய்து பாருங்க. இந்த முறுக்கை நீங்கள் அரை மணி நேரத்திலே செஞ்சிடலாம், குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பாசிப்பயிறு போடுறதால அவ்வளோ புரோட்டின் இருக்குது, நிறைய நியூட்ரிஷன் இருக்குது. நீங்கள் சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் வரைக்கும் செய்து சாப்பிடலாம். இப்போ வாங்க இந்த சத்தான முறுக்கு எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். இப்போ நாம் அடுப்பில் சட்டியை வச்சு ஹீட் ஆகினதும் பாசிப்பயிறு ஒரு கப் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். அளவுகளை சரியாக எடுத்துக்கொள்ளுங்க. வீடியோ முழுசாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு முறுக்கு வந்து பிரியாமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து இந்த லைட்டாக வறுத்தெடுப்போம், கணக்க வறுக்க தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் வறுத்தீங்கன்னா போதும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். இந்த அளவுக்கு அது வாசத்துக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் வறுக்கிறேன் நான். உங்களுக்கு வறுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே போட்டு மறைச்சி செய்யலாம். ரொம்ப பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுட்டு இறக்கி ஆற வச்சு கொள்ளுங்க. நல்லா ஆறுனதுக்கு பிறகு ஒரு மிக்சி கப் எடுத்துக்கொண்டு, நான் வந்து நான் வழமையாக வீட்டில் பாவிக்கிற ஒரு மிக்சி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பெரிய மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம். இதில் வந்து பவுடர் நல்லா பவுடர் ஆக்கி வரும். நான் வந்து 2 தரம் சின்ன கப்புன்ற வடிவா 2 தரம் போட்டு அரைச்சினா, நீங்கள் பெரிய கப்புண்டா ஒரு தரத்தில் போட்டு அரைச்சி கொள்ளுங்க. இதை வந்து நல்ல பவுடராக நாம் இப்போ அரைச்செடுக்கணும். நல்லா இப்போ பவுடராகி வந்ததுக்கு பிறகு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரிக்கிற தட்டு ஒன்று எடுத்து அரிச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து 2 தரத்துமா நான் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன் பவுடராக. இப்போ போட்டு நல்லா கப்பிகள் இருக்கும், அப்போ கொஞ்சம் நம்ம அரிச்சு எடுக்க வேணும். அரிச்ச கப்பி கொஞ்சம் வரும், அதை நான் திரும்ப போட்டு அரைச்சி எடுத்தேன். நான் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் திரும்ப போட்டு அரைச்சிங்கன்னா மிக்சியில் அரைப்பட்டுரும். இப்போ அரைச்சி எடுத்தனா ஒரு கொஞ்சம் கப்பி தான் வந்தது, அதை எடுக்க இல்லை, அதை கொட்டி விட்டுட்டு இந்த அரைக்கல, அது இது ஒரு கொஞ்சம் தான் வந்தது. இது கூட நாம 2 கப் வறுத்த அரிசிமா எடுத்திருக்கிறேன். இடியப்பமா தான் எடுத்திருக்கிறேன். ஏண்டா நான் வந்து வெள்ளை அரிசிமா பாவிக்கிற இல்லை, சிவப்பு அரிசிமா தான் நின்றுட்டு இருக்குது. அதனால வெள்ளை அரிசிமா இடியப்பமா கடையில வாங்கினது 2 கப் எடுத்திருக்கேன். அதோட எள்ளு நான் வந்து கருப்பெள்ளு தான் போட்டிருக்கேன். கருப்பெள்ளுலாம் நிறைய அயன் இருக்குது வெள்ளை எள்ளை விட. உங்களுக்கு கருப்பெள்ளு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெள்ளெள்ளும் போடலாம். ஓமம் எடுத்திருக்கணும். ஓமத்தை எடுத்து நல்லா கசக்கி போட்டு போடுங்க, அப்போ நல்லா வாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும் முறுக்கு சாப்பிடக்குள்ள. அதில் சேர்த்து பெருங்காயம் போட்டிருக்கிறேன். ஏன்னா நமக்கு பாசி பயிர்ப்பு கொஞ்சம் வயிறு நோவும், அதனால பெருங்காயம் போடுறது. பெருங்காயம் பிடிச்சதுதான் கொஞ்சம் வயிறு பிரச்சனை வராது. அதில் சேர்த்து உப்பும் போட்டிருக்கிறேன். 1.5 தேக்கரண்டி உப்பு போட்டிருக்கிறேன். மற்ற எல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க.
நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்க நேரம் கெத்தில தண்ணியை வச்சு கொள்ளுங்க. ஏன்னா தண்ணி நல்லா கொதி தண்ணியாக வேணும் நமக்கு. அப்போதான் அந்த முறுக்கு நல்லா இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த நேரம் ஒரு 2 மேசக்கரண்டி நான் பட்டர் எடுத்து உருக்கி வச்சிருக்கிறேன். நீங்கள் ஏர்லியாக எடுத்து வச்சும் கூட போடலாம். நான் வந்து உடனே எடுத்தபடியாக கொஞ்சம் மெல்டாக்கி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப கையால் மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு பட்டர் வந்து சூடாக இருந்ததால் கொஞ்சம் அகப்பக்காம்பால் மிக்ஸ் பண்ணி விட்டு நான் அதுக்கு பிறகு கையால் மிக்ஸ் பண்ணி விட்டு நான் கையால் மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் நல்லா எல்லா இடமும் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு அந்த பட்டர் வந்து மாவோட சேரும். நல்லா அப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் பட்டர் நல்லா மிக்ஸ் ஆயிட்டுது. இப்போ வந்து நான் ஒரு 500 ml தண்ணி எடுத்து நான் அளந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக, எந்த அளவுக்கு தண்ணி வேணுன்றதுக்காக. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கொதிக்க வேணும் தண்ணி. அப்போதான் அந்த முறுக்கு நல்லா இருக்கும். சிலாக்கள் தண்ணியை கொதிக்க வைக்காம சும்மா விட்டு செய்வாங்க. ஆனால் நாங்கள் வந்து நல்லா கொதிக்க விட்டு தான் முறுக்கு செய்யறது. இப்போ நமக்கு முறுக்கு வந்து பழுதாகாமல் கண்ணாளைக்கு இருக்கும். பாருங்க, நல்லா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு, எல்லாத்தையும் ஒரேடியாக விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் 2-3 வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறேன் யூடியூப்பில். அது வந்து நல்லா உரைப்பான முறுக்கு. தேவையான ஆட்கள் போய் பாருங்க. நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுத்து விடுறேன். இது வந்து உரைப்பில்லாத முறுக்கு. சின்ன ஆட்கள் விரும்பி சாப்பிடுவாங்க அதுக்காக. ஆனால் பெரிய ஆட்களும் சாப்பிடலாம் அந்த முறுக்கு. உரைப்பு வேணுமென்று இல்லை, அவ்வளோ நல்லா வந்து இந்த முறுக்கு. பாருங்க, தண்ணி எனக்கு அளவாக இருந்தது. 500 ml தண்ணியை நீங்களும் விட்டுக்கொள்ளுங்க இந்த அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி. தண்ணியை விட்டு நல்லா அந்த மாவை பிசைஞ்சு எடுக்கணும். இந்த மாவை பிசைகிறதுலான் இருக்கு நமக்கு முறுக்கு சுடக்கொள்ள பிரியாம வரும். நல்லா அமர்த்தி அமர்த்தி கையை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க மாவை. பக்கத்துல ஒரு பாத்திரத்துல தண்ணி கொஞ்சம் வச்சு அதை தொட்டு தொட்டு பிசைஞ்சு கொள்ளுங்க. சூடா இருக்குமெண்டா சூடோட பிசைஞ்சாதான் நமக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டா வரும். அப்ப தண்ணி சுட்டுதுன்னு சொன்னாங்களுக்குமா தண்ணியை தொட்டு தொட்டு பிசைஞ்சு கொள்ளுங்க. அப்ப நமக்கு வடிவா நல்லா பிசைஞ்சு வரும், நல்லா சாஃப்டா வரும். பாருங்க, இவ்வளோ சாஃப்டா இருக்கு இந்த மாவுண்டு. நம்ம கையை வச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும். நல்லா உருண்டையா உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. சட்டியில ஒட்டாம வடிவா வரும். இதுதான் சரியான பதம் மாவோட. இந்த முறுக்கு புளிகிற நேரத்துல அடுப்புல சட்டியை வச்சு ஒயில விட்டு சூடாக்கி கொள்ளுங்க. ஹீட்டை வந்து ஹைல வைக்காம மீடியத்துக்கும் லோவுக்கும் வச்சு கொண்டு ஒயில சூடாக்கி கொள்ளுங்க. இப்போ வந்து முறுக்குரல் 3 கண்ணு உள்ள முறுக்குரல் தான் எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் ஒயில நல்லா எல்லா இடமும் போட்டுட்டு நான் வந்து கிச்சன் ஃபொயில தான் நான் எப்பவும் முறுக்கு புளிகிறது, எனக்கு ஈஸின்றதுக்காக. நமக்கு எப்படி வசதியோ அப்படி நாம புளிஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் ஒயிலாக தடவி கொள்ளுங்க. அப்போ ஈஸியாக நமக்கு முறுக்கு கலண்டு வரும் பொரிக்க போடுறப்போ. இப்போ வந்து நல்லா உருண்டையாக மாவை எடுத்துட்டு பிசைஞ்சு எடுத்துட்டு உரலுக்குள்ளே வச்சுட்டு ரவுண்டாக புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. முறுக்கு வந்து நல்லா ரவுண்டாக வராட்டியும் பரவாயில்ல, நம்ம வடிவாக புளிஞ்சு எடுத்தோம்னா சரி, நமக்கு உடையாம வந்தாலே போதும்.
நீங்கள் ஒத்தக்கண் உள்ள முறுக்கும் சுடலாம், அதுவும் நல்லா இருக்கும். நான் வந்து 3 கண் உரல் எடுத்தது. இதில் இந்த முறுக்கு வந்து புளிகிறது உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரிய இல்லை, நான் கவனிச்சு கொள்ள இல்லை. ரெண்டாவது முறுக்கு புளிகிறத பாருங்க. நல்லா சாஃப்டாக நாம மாவை பிசைஞ்சு எடுத்ததால வடிவாக நல்லா புளிஞ்சு வருது. நல்லா புளியக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருந்தது உரல். நீங்களும் இதே மெத்தட்டில் செய்து பாருங்க. வருகிற தீபாவளிக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு எப்படி வந்ததுண்டு. இப்போ எல்லாத்தையும் புளிஞ்சு எடுத்தாச்சு வடிவா. நான் ஏற்கனவே அடுப்பில் எண்ணெயை விட்டு சூடாக்கிட்டேன். இப்போ நான் கையை வச்சு பார்க்குறேன். நீங்கள் தெரிஞ்சாக்கள் அப்படி பாருங்க, தெரியாதாக்கள் கொஞ்சம் ஒரு துண்டை போட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்ல அளவான ஹீட்டில் இருக்கு ஆயில். இப்போ வந்து ஒவ்வொன்றா கலட்டி போட வேண்டியதான். ஆனால் எனக்கு ஒரு முறுக்கும் கூட பிரியாமல் அப்படியே வந்தது. நீங்களும் இந்த முறையை அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கும் சூப்பரான முறுக்கு உங்களுக்கும் வந்துடும். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. புதுசாக செய்கிற ஆட்களுக்கு இந்த முறுக்கு வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க புதுசாக ட்ரை பண்ணுற ஆட்கள். இப்போ ரெண்டு பக்கம் மாறி மாறி புரட்டி போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு ரெடி ஆயிரும். போட்ட உடனே நீங்கள் அகப்பையை போடக்கூடாது. போட்டு ஒரு நிமிஷத்துக்கு பிறகுதான் நீங்கள் பிரட்டி எடுக்கணும். போட்ட உடனே நீங்கள் அகப்பையை போட்டீங்கன்னு சொன்னால் உடைஞ்சி வந்துடும். நல்லா பொரிய விட்டீங்கன்னு சொன்னால் வழியாக ஈஸியாக கலண்டு வரும். பாருங்க, இந்த கொதியெல்லாம் அடங்கிடும். நல்லா பொரிஞ்சுன்னு சொன்னா முறுக்கு இந்த கொதியெல்லாம் அடங்கி வரும். அந்த நேரம் ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டுட்டு இறக்கி கொள்ளுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வடிவாக வரும் முறுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ரெண்டாவது தடவும் போட்டு காட்டுறேன் எப்படி போடுறேன்றத போட்டு பாருங்க. எண்ணெய் கொதியெல்லாம் அடங்கிட்டுது. இந்த நேரம் எல்லாத்தையும் இறக்கி கொள்ளுங்க. இப்போ எல்லா முறுக்கையும் பொரிச்சு எடுத்துட்டு இந்த மொறுமொறுப்பான பாசிப்பயிறு முறுக்கை நீங்களும் செய்து பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.